வயதானவங்களுக்கு வரக்கூடிய மூட்டு வலி, இது வந்து எபோவ் ஃபார்ட்டி ஏஜுக்கு மேலே வரக்கூடிய ஆஸ்டியோ ஆர்த்தட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எலும்புகள் தேய்மானம் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். கால்சியம் டெஃபிஷியன்சினால இது வரக்கூடியது. நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய ஒரு கிருமியாகட்டும் ஒரு நோய் தொற்றாகட்டும் அதை தான் வந்து அழிக்கணும். பட் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடலில் இருக்கக்கூடிய செல்களையே அது அழிக்கும். இதுக்கு பேர் தான் வந்துட்டு நம்ம ஆட்டோஇம்யூன் டிசீஸ் சொல்லுவோம். நிறைய பேருக்கு குறிப்பாக வந்துட்டு சீரோ நெகட்டிவ் ஆர்ஏ இருக்கு. அதாவது பிளட் டெஸ்ட்ல கணிக்கவே முடியாது இந்த நோயை. ஸோ பிளட் டெஸ்ட்டோ இல்லை எந்த டெஸ்ட்லையுமே அவங்களுக்கு வந்து நெகட்டிவாக தான் வரும். ஆனாலும் அவங்களுக்கு வந்து இந்த ஆர்ஏ ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கும். ஸோ இந்த ஆட்டோஇம்யூன் டிசீஸ் டெவலப் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா குளூட்டன் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு இதெல்லாமே வரும். கவுட் ஆர்த்தட்டிஸ் அப்படின்னு ஒரு வகையான ஆர்த்தட்டிஸ் இருக்குது. அதாவது நம்ம உடலில் வந்துட்டு பிளட்ல வந்து யூரிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு உப்புச்சத்து வந்து அதிகமாகறதுனால கவுட் ஆர்த்தட்டிஸ் வரும். இது கண்டிப்பாக வந்து முழங்கால் வந்து வீக்கம் வரும், கால் பகுதி வந்து வீக்கம் வரும். ஸோ காலில் வந்து பெருவிரல் வந்து அவங்களுக்கு நல்லாவே வந்து வீக்கம் வரும், வீக்கம் வலி இது எல்லாமே இருக்கும். இது வந்து யூரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான உப்பு நம்ம பிளட்ல இருக்கக்கூடியது. வணக்கம், நான் doctor பிரியா, Siddha மருத்துவர். எட்டு தலைமுறைகளாக நாங்கள் பாரம்பரியமாக Siddha மருத்துவம் செஞ்சுட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து மூட்டு வலி. மூட்டு வலி அப்படின்னாலே நம்ம ஜென்ரலாக ஒரு ஆர்த்தரைட்டிஸ் அப்படின்னு நம்ம கொண்டு வந்துருவோம். ஆர்த்தரைட்டிஸ் அப்படின்னா ஜாயின்ஸ்லாம் அஃபெக்ட் ஆகுறது. அது வந்து எல்லா ஜாயின்ஸுமே இருக்கலாம். அதாவது தலையிலேருந்து கால் வரைக்கும் உடம்புல இருக்கக்கூடிய பெரிய மூட்டுகளாகட்டும் சின்ன மூட்டுகளாகட்டும் எல்லா வகையான மூட்டுகள்லேயும் வந்துட்டு ஒரு இன்ஃப்ளமேஷன் ஆகுறது, ஒரு வலி வர்றது, பெயின், டிஸ்கம்ஃபோர்ட், இதை தான் நம்ம வந்து மூட்டு வலி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ மூட்டுகள் அப்படின்னாலே உடலில் இருக்கக்கூடிய எல்லா மூட்டுகளுமே அதில் அடங்கும். ஸோ இந்த மூட்டு வலி பிரச்சனை வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் சின்ன வயதுலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வருது. ஸோ என்ன காரணம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து மூட்டு வலியில என்ன வகைகள்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். வயதானவங்களுக்கு வரக்கூடிய மூட்டு வலி, இது வந்து எபோவ் ஃபார்ட்டி ஏஜுக்கு மேலே வரக்கூடிய ஆஸ்டியோ ஆர்த்தட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது எலும்புகள் தேய்மானம் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். கால்சியம் டெஃபிஷியன்சினால இது வரக்கூடியது. பெண்களுக்கு மெனோபாஸ் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோன் வந்து அவங்களுக்கு உடலில் குறையும். இதன் காரணமாக அவங்களுக்கு கால்சியம் டெஃபிஷியன்சி உண்டாகும். எலும்புகளில் இருக்கக்கூடிய கால்சியம் டெஃபிஷியன்சினால அவங்களுக்கு இந்த ஆஸ்டியோ ஆர்த்தட்டிஸ் அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் மூட்டு வலி சார்ந்த பிரச்சனைகளாக வரும். ஆஸ்டியோ ஆர்த்தட்டிஸில் முதல்ல பாதிக்கப்படுறது பெரிய மூட்டுகளாக தான் இருக்கும். அதில் வந்துட்டு நீ ஜாயிண்ட் ஆகட்டும், கால் மூட்டுகளும் மற்றும் கை ஷோல்டர் ஜாயின்ட்ஸ் தான் நமக்கு பாதிக்கப்படும். அதுக்கப்புறம் தான் சின்ன சின்ன ஜாயின்ட்ஸ் வந்து அவங்களுக்கு பெயின் வர ஆரம்பிக்கும். ஸோ மெனோபாஸ் ஆஃப்டர் வந்து லேடிஸ் வந்து காமனாக ஃபேஸ் பண்ணக்கூடியது இந்த ஆஸ்டியோ ஆர்த்தட்டிஸ். ஆண்கள் அப்படின்னு சொல்லும் போது அவங்களுக்கு வந்து எபோவ் சிக்ஸ்டி ஏஜில் காமனாக வந்துட்டு இந்த ஆஸ்டியோ ஆர்த்தட்டிஸ்னால பாதிக்கப்படுறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் இதை தவிர ருமட்டாய்டு ஆர்த்தட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒன்று இருக்குது. இது வந்து ஒரு ஜெனட்டிக் டிசீஸ்னு நம்ம சொல்லலாம். ஜெனட்டிக் டிசீஸான இந்த ருமட்டாய்டு ஆர்த்தட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு autoimmune disease. Autoimmune disease அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய ஒரு கிருமியாகட்டும் ஒரு நோய் தொற்றாகட்டும் அதை தான் வந்து அழிக்கணும். பட் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடலில் இருக்கக்கூடிய செல்களையே அது அழிக்கும். இதுக்கு பேர் தான் வந்துட்டு நம்ம ஆட்டோஇம்யூன் டிசீஸ் சொல்லுவோம். தன்னுடல் நோய் எதிர்ப்பு நோய் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நம்ம உடலில் இருக்கக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தி தவறாக வந்து கணி கணிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம உடலில் இருக்கக்கூடிய செல்களை போய் அட்டாக் பண்ணுறது, அங்கே இன்ஃபர்மேஷன் ஆகுது. இதை தான் வந்துட்டு நம்ம ஆட்டோஇம்யூன் டிசீஸ்ன்னு சொல்லுவோம். நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடலில் இருக்கக்கூடிய சைனோவில் ஃப்ளூயிடை பாதிக்கிறதுனால நமக்கு இந்த மூட்டு வலி வரும். அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் ஆட்டோஇம்யூன் அப்படிங்கிறதுனால வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து அது பாதிக்கப்படுது. ஆர்ஏ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா யங் ஏஜ்லேயே நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா ஜாயின்ஸுமே பெயின் வரும். ஃபஸ்ட்டு ஆர்த்ரைட்டிஸ் நான் சொன்ன மாதிரி மேஜர் ஜாயின்ஸ் மட்டும் தான் பெயின் வரும். பட் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா எல்லா ஜாயின்ஸுமே அவங்களுக்கு வந்து பெயின் வரும். இன்னொரு ஒன்று வந்து வீக்கமும் இதில் வரும். ஸோ சின்ன சின்ன மணிக்கட்டுலேருந்து கைவிரல் மூட்டுகள், சின்ன சின்ன மூட்டுகள் வரைக்கும் அவங்களுக்கு வந்து வீக்கம் வரும். காலையில் எழுந்திரிச்சோன்னா அவங்களுக்கு வந்து ஜாயின்ஸ் ஃபுல்லாக ரொம்ப ஸ்டிஃபாக இருக்கும். ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டிலேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் ஆகும். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு ஜாயின்ஸ்லாம் வந்து ரிலாக்ஸ் ஆகும். ஆட்டோஇம்யூன் டிசீஸில் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ஏ வந்துட்டு வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸில் வந்துட்டு நம்ம எடுத்தோன்னே வந்து பிளட் டெஸ்ட்லாம் நமக்கு தெரியாது. ஒரு joint pain இருக்குது, ஸ்வெல்லிங் இருக்குது, வீக்காக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் கூட ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா கூட ஆர்ஏ வந்து நெகட்டிவாக தான் தெரியும். எடுத்தோன்னே அது வந்து பாசிட்டிவாக வராது. பட் இது இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா இஎஸ்ஆர் மூலமாக நமக்கு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஏஎஸ்ஓ டைட்டர் இது அதிகமானாலே அவங்களுக்கு இன்ஃபெக்ஷன் இருக்குது, ஆர்ஏ வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு அப்படின்னு கணிச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கலாம். பட் இது வந்து லேட்டரான ஸ்டேஜில் அந்த நோய் வந்து ரொம்ப அதிகமாகி கிரானிக் ஆகும் போது மட்டும்தான் அந்த ஆர்ஏ ஃபேக்டர் வந்து பாசிட்டிவாக இருக்கும். நிறைய பேருக்கு குறிப்பாக வந்துட்டு சீரோ நெகட்டிவ் ஆர்ஏ இருக்குது. அதாவது பிளட் டெஸ்ட்டில் கணிக்கவே முடியாது இந்த நோயை. ஸோ பிளட் டெஸ்ட்டோ இல்லை எந்த டெஸ்ட்லையுமே அவங்களுக்கு வந்து நெகட்டிவாக தான் வரும். ஆனாலும் அவங்களுக்கு வந்து இந்த ஆர்ஏ ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருக்கும். ஸோ இந்த ஆட்டோஇம்யூன் டிசீஸ் டெவலப் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா க்ளூட்டன் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டு இதெல்லாமே வரும். க்ளூட்டன் ஃபுட்டு வந்து நம்ம இப்போ தவிர்க்கவே முடியாத ஒரு உணவுகளாக இருக்குது. ஸோ க்ளூட்டன் அப்படிங்கிறது என்னென்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோதுமையிலேருந்து இருக்கக்கூடிய ஒரு மாவுச்சத்து தான் இந்த க்ளூட்டன். ஸோ இது வந்துட்டு நம்ம பேக்கரி ஐட்டம்ஸ்க்கு நிறைய இந்த க்ளூட்டன் மாவு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ இது எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த க்ளூட்டன்கிற ஒரு சப்ஸ்டன்ஸ் வந்துட்டு எந்த ஷேப்பில் வேணாலும் அதை நம்ம வந்து உருவாக்க முடியும். அப்படிங்கும் போது நம்ம இந்த சாப்பிடக்கூடிய பிஸ்கெட் ஆகட்டும், கேக்கு, பப்ஸு இந்த மாதிரியான எல்லா வகை உணவுகள்லையுமே இந்த மாவை தான் நம்ம பயன்படுத்துகிறோம். ஸோ இந்த க்ளூட்டன்கிறது ஆட்டோஇம்யூன் டிசீஸை வந்து டெவலப் பண்ணக்கூடியது. ருமட்டாய்டு பேஷண்ட்ஸுக்கு நாங்கள் கண்டிப்பாக வந்து க்ளூட்டன் ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ண சொல்லிடுவோம். ஸோ ருமட்டாய்டு பேஷண்ட்ஸுக்கு நான் சொன்ன மாதிரி சிம்டம்ஸ் வந்து மார்னிங் ஸ்டிஃப்னஸ் அதிகமாக இருக்கும். எல்லா ஜாயிண்ட்டும் வந்து பெயின் வித் ஸ்வெல்லிங் இருக்கும். ஒரு வார்ம்னஸ், எப்போவுமே ஒரு காய்ச்சல் வர மாதிரியான ஒரு ஃபீலிங்லேயே இருப்பாங்க. சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கும். உங்களுக்கு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்கும், கான்ஸ்டிபேஷன் இருக்கும், ஹெட்டேக் இருக்கும். நிறைய பேஷண்ட்ஸ்க்கு வந்து மைக்ரைன் ஹெட்டேக்கும் அவங்களுக்கு சேர்ந்தே இருக்கும். கவுட் ஆர்த்தட்டிஸ் அப்படின்னு ஒரு வகையான ஆர்த்தட்டிஸ் இருக்குது. அதாவது நம்ம உடலில் வந்துட்டு பிளட்ல வந்து யூரிக் ஆசிட் அப்படிங்கிற ஒரு உப்புச்சத்து வந்து அதிகமாகறதுனால கவுட் ஆர்த்தட்டிஸ் வரும். இது கண்டிப்பாக வந்து முழங்கால் வந்து வீக்கம் வரும், கால் பகுதி வந்து வீக்கம் வரும். ஸோ காலில் வந்து பெருவிரல் வந்து அவங்களுக்கு நல்லாவே வந்து வீக்கம் வரும், வீக்கம் வலி இது எல்லாமே இருக்கும். இது வந்து யூரிக் ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான உப்பு நம்ம பிளட்ல இருக்கக்கூடியது. இது யூரின் மூலமாக வெளியேறக்கூடியது. பட் அப்படி வெளியேறாமல் பிளட்லேயே இருந்து அந்த யூரிக் ஆசிடோட லெவல் அதிகமாகறாங்க. இது வந்து எல்லா ஜாயின்ஸ்லேயும் போய் செட்டில் ஆகும். இந்த யூரிக் ஆசிட் வந்து ஒரு கிறிஸ்டல் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சால்ட். நம்ம ஜாயின்ஸில் போய் அது படியும் போது அந்த கிறிஸ்டல் மாதிரி வந்து அது ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த கிறிஸ்டல்லாம் வந்து நம்ம ஜாயின்ஸில் படி படியும் போது நமக்கு ஒரு பெயின், டிஸ்கம்ஃபோர்ட் இதெல்லாம் இருக்கும். கால் பெருவிரல் மற்றும் மூட்டுகளில் வந்துட்டு இந்த மாதிரி பெயின், ஸ்வெல்லிங் இதெல்லாம் வரும். இது வந்து யூரிக் ஆசிட்ல லெவலோட அதிக தன்மையினால் உண்டாகும். கண்டிப்பாக கிட்னி சார்ந்த பிரச்சனைகள் இருக்கும்போது யூரிக் ஆசிட் லெவல் வந்து நமக்கு பிளட்ல அதிகமாக இருக்கும். கவுட் ஆர்த்தட்டிஸில் கிட்னி பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிறது செக் பண்ணுறது ரொம்ப அவசியமான ஒன்று. சொரியாட்டிக் ஆர்த்தட்டிஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது சொரியாசிஸ் நோய். இது வந்து சொரியாசிஸ் அப்படின்னாலே தோல் நோய்கள் எல்லாருக்குமே தெரியும். பட் தோல் நோய்கள்ல எப்படி மூட்டு வலி வரும் அப்படின்னா சொரியாசிஸும் கூட ஒரு ஆட்டோமன் டிசீஸ் தான். அதாவது நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி தோலில் இருக்கக்கூடிய செல்களை வந்து பாதிக்கிறதுனால உண்டாகக்கூடியது. இந்த சொரியாசிஸ் நோய் இருக்கவங்களுக்கு அந்த நோய் வந்து தீவிரமாகும் போது ஆர்த்தட்டிஸும் சேர்ந்து வரும். இதை தான் நம்ம சொரியாசிக் ஆர்த்தட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஜாயின்ட்ஸ் எல்லாமே அஃபெக்ட் ஆகிறனால உருவாகக்கூடியது. நார்மலாக வந்து மூட்டு வலினாலே வந்து கால்சியம் டெஃபிஷியன்சி அப்படின்னு பார்ப்போம். அப்படி கிடையாது, நிறைய வகைகள் இருக்குது. உள்ள நம்ம Siddha மருத்துவத்தில் எண்பது வகையான வாத நோய்கள் இருக்குது. அந்த எண்பது வகைகள்லையுமே வந்துட்டு நம்ம ஒரு பேஷண்ட் வராங்கன்னா அவங்களுக்கு எந்த மாதிரியான வாத நோய் இருக்குது, எதனால் வந்தது, அவங்களோட ஃபஸ்ட்டு ஜெனட்டிக் ரீசனால் வந்ததா, பேரண்ட்ஸ் மூலமாக வந்ததா, அல்லது இப்போ ரீசெண்டாக வந்திருக்கா, ஆட்டோமின்னால வந்திருக்கா, அந்த எண்பது வகையில் எந்த மாதிரியான வாதத்தினால இவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க, எந்த மருந்துகள் கொடுத்தா அவங்க உடல் வந்து அதை ஏற்றுக்கும், அவங்க உடல் வந்து முப்பினி அப்படின்னு சொல்லக்கூடிய வாதம், பித்தம், கபம் இந்த மாதிரியான மூன்று உடல் தேகிகள் இருப்பாங்க. அதில் நம்ம வந்து ஒரு நோயாளிக்கு வந்து மூட்டு வலின்னு வரும்போது அவங்களுக்கு எண்பது வகையில் அவங்களுக்கு எந்த நோய் வந்திருக்கு, அவங்களுக்கு என்ன காரணத்தினால வந்திருக்குங்கிறதும் அவங்களோட உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரியான சில மருந்துகளும் நம்ம ஆதியகத்தியர் health கேரில் நம்ம ஸ்பெஷலாக கொடுக்குறோம். அதுலேயும் குறிப்பாக ஆட்டோம டிசீஸ்க்கு ஸ்பெஷலான ட்ரீட்மெண்ட் இது வந்து நீங்கள் ஸ்டே பண்ணி எடுத்துக்கிற மாதிரியான ஒரு மெடிசன்ஸாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான மெடிசன்ஸ்லாம் நாங்கள் வந்து ஆதியகத்தியர் health கேரில் கொடுத்துட்ருக்கோம். எங்களோட ஸ்பெஷாலிட்டியே வந்து ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் தான் ஆதியகத்தியர் health கேரில். ஸோ மூட்டு வலிங்கும் போது நார்மலாக ஒரு டிஸ்கம்ஃபோர்ட் இருந்தாலே, ஒரு பெயினாக இருக்கட்டும், ஒரு ஸ்வெல்லிங்காக இருக்கட்டும் வந்தாலே அதை வந்து நீங்கள் அப்படியே அதை தள்ளி போடாமல் அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி ப்ராப்பரான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. ஆரம்பத்திலேயே வந்து மூட்டு சார்ந்த பிரச்சனைகளுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். அதை வந்து லேட்டரான ஸ்டேஜில், அதாவது ஒரு க்ரானிக்காக கொண்டு போய் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் ஆரம்ப நிலையிலேயே வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க.